Hello, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் இருக்க ஒரு திருவிழா தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த திருவிழா என்னத்துக்குன்னு பார்த்தீங்களா, ஆடிப்பூரம் அன்னைக்கு எங்களோட ஊரில் நார்மலாக இது விசேஷம். நார்மலாக இது அம்மன் கோயில் என்றபடியாக அம்மன் கோயிலுக்கு இங்கேருந்து சீரெடுத்து கொண்டு போய் செய்கிற ஒரு திருவிழா தான் இது. இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு செய்வாங்க. இது எங்கள் ஊர் இலங்கையில் கும்புருபுட்டி கிராமத்தில் ஒரு கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.